ஓம் யங்னன் எனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வாஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வாஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வாஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வஹா ஓம் யங்னன் எனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வாஹா ஓம் யங்னன் யனமசிவ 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 சர்வலோகம் வசிவசி ஸ்வாஹா ஓம் யங்னன் எனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வாஹா ஓம் யங்னன் யனமசிவ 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 சர்வலோகம் வசிவசி ஸ்வாஹா ஓம் யங்னன் எனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வாஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வாஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வாஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வஹா ஓம் யங்னன் எனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வாஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வாஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வாஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வஹா ஓம் யங்னன் எனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வாஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வாஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வாஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வஹா ஓம் யங்னன் யனமசிவ சர்வலோகம் வசிவசி ஸ்வஹா